எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து முட்டையும் வெங்காயம் வச்சு முட்டை பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 2 முட்டை எடுத்து உடச்சி ஒரு தட்டில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வெங்காயத்தை வந்து அந்த 2 வெங்காயத்தையும் இந்த மாதிரி நீட் நீட்டமாக துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வெங்காயத்தை நல்லா பிணைஞ்சி பிணைஞ்சி விட்டு அதை எடுத்து அந்த முட்டை கூட சேர்த்து போட்டு அந்த முட்டை கூட நல்லா பிணைஞ்சி பிணைஞ்சி விட்ருங்க. மெஷரிங் கப்பில் அரை கப்பில் வந்து பாதி கப்பு வந்து கடலை மாவு எடுத்து அதில் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு எடுத்து அதையும் அதில் சேர்த்து போட்டுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. நன்றி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கடாய் ஒன்றில் வந்து எண்ணெய் ஊற்றி கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஏறினதுக்கப்புறம் அந்த எல்லா கலவையும் எடுத்து அதை உருண்டை உருண்டையாக வந்து எடுத்து அதில் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வந்து வெந்ததுக்கப்புறம் திரும்பி அடுத்த பக்கத்தையும் வேக வச்சு 2 பக்கம் நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து அப்படி தட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க வந்து முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நல்லது. நன்றி. இப்போ வந்து இந்த பாசிப்பருப்பை வந்து குக்கரில் அவிச்சு எப்படி வந்து பாசிப்பருப்பு பாயசம் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை ஒரு கிணத்துல போட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 3 லிட்டர் குக்கர் எடுத்து அந்த பாசிப்பருப்பு அது எல்லாத்தையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து அதுக்குள்ளே ஒரு 200 ml தண்ணியை ஊற்றிட்டு உப்பு வந்து அது கூட சேர்த்து போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் சின்ன பர்னரில் வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து வெல்லத்தை எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி ஒரு கடாயில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் வந்து ஒரு பத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்லா துண்டு துண்டாக வெட்டிட்டு அந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சி அதை அப்புறம் தேங்காய் பாலாக எடுத்து வடிகட்டி அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் அவிச்சு வச்ச அந்த பாசிப்பருப்பை வந்து அந்த வெயிட்டெல்லாம் எடுத்துகிட்டு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் வெயிட்டை எடுத்துருங்க. அதில் வந்து அந்த தேங்காய் பாலை ஊற்றிருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சின்ன பேனில் வந்து நெய் ஊற்றிக்கிட்டு முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், ஏலக்காய், அப்புறம் உங்களுக்கு என்னெல்லாம் நட்ஸு பிடிக்குதோ எல்லாத்தையும் வந்து போட்டு நல்லா வந்து அதில் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த குக்கரை வந்து எடுத்துகிட்டு அந்த பாசிப்பருப்பை நல்லா வந்து அந்த கரண்டியை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து அந்த வெள்ளை தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா கிண்டி கிண்டி கேஸ் ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வந்து கிண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், ஏலக்காய்லாம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் கிண்ணத்தில் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி.